ஒரு பிளாட்ஃபார்ம் ஓரமாக ஒரு வயசான பெரியவர் ஒருத்தர் பழம் விற்பார். நான் அவர்கிட்ட அடிக்கடி பழம் வாங்கியிருக்கேன். நேற்று நைட்டும் அதே மாதிரி ஐயா ஒரு சீப் வாழைப்பழம் கொடுங்க அப்படின்னு வாங்கிட்டு எவ்வளோ யான்னு கேட்கும்போது, ஐயா ஏதாவது கொடுத்துட்டு போங்க ஐயா அப்படின்னு கண் கலங்கியபடியே பேசினார். எனக்கு எதுக்கு என்னையாச்சு, ஏன் அழுவுறீங்க, என்னையா பிரச்சனை அப்படின்னு கேட்கும்போது, ஐயா காலையிலேருந்து வியாபாரமே இல்லை, நாளைக்கு மார்க்கெட்டுக்கு போகிறதுக்கு பணம் இல்லையேன்னு கவலையில் உட்காந்துருக்கும் போது ஒரு ஐயா வெள்ளைஞ்சொல்லையுமே வந்தார். வந்து இருக்க பழத்தில் போகிறேன், அதில் ஒரு கிலோ இதில் ஒரு கிலோ போடுங்கன்னு ஒரு 850 ரூபாய்க்கு பழம் வாங்கினார். வாங்கிட்டு ஐயா என்கிட்ட கேஷ் கிடையாது, நான் கூகுள் பே பண்ணிடுறேன் அப்படின்னு சொன்னார். சரி கூகுள் பே தானே, நம்ம அக்கௌண்ட்டுக்கு பணம் வந்துடும்னு சொல்லிட்டு என்னுடைய ஸ்கேனர் எடுத்து கையில் கொடுத்தேன். அவர் பண்ணிட்டேன் அப்படின்ட்டு சொல்லிட்டு போனாரியா. 2.5 மணி நேரம் ஆகுது, இது வரைக்கும் எனக்கு பணம் வரலையா, என்னையா சொல்கிறீங்க அப்படின்னு. ஆமாய்யா அப்படின்னு ஒரு மாதிரியா அழ ஆரம்பிச்சிட்டாரு. எனக்கே பார்க்கறதுக்கு சங்கடமாகி போச்சு. ஏன் அந்த பழத்துக்கு எவ்வளோயா அப்படின்னு சொல்லிட்டு பழத்துக்கு காசை கொடுத்துட்டு, நாங்கள் ஒரு 500 ரூபா நீங்கள் வச்சுக்கோங்க, நான் நாளையிலேருந்து பழம் வாங்குறப்ப கழிச்சுக்கிறேன் அப்படின்னு சொல்லி கொடுக்கும்போது தயங்கி தயங்கி வாங்கிட்டார். எனக்கு அந்த ஐயா பார்க்கும்போது ரொம்ப சங்கடமாக போச்சு. இன்றைக்கி நம்மளில் பல பேர் இந்த மாதிரி ரோட்டில் பழம் விற்கிறவங்க, பிளாட்ஃபார்மில் காய்கறி விற்கிறவங்க, என்ன சின்ன சின்ன டிஃபன் கடை நடத்துகிறவங்க, சின்ன சின்ன பொட்டி கடைக்காரங்க, இந்த மாதிரி ஆளுங்களை ஏமாத்துறதுல குறியாக இருக்காங்க. அதுவும் அந்த கூகுள் பேன்னு ஒன்று வந்துச்சு பாருங்கள், யாரோ ஒருத்தருக்கு தெரிஞ்சவருக்கு அனுப்பி விட்டுட்டு நான் உங்களுக்கு தான் அனுப்பிச்சேன் அப்படின்னு சொல்லி அவங்கக்கிட்ட காட்டிட்டு போயிடுறாங்க. இந்த கூகுள் பேயில் நம்ம அக்கௌண்ட்டுக்கு பணம் வந்துருச்சா அப்படின்றத பார்க்க தெரியாத பல வியாபாரிகள் இருக்காங்க. ஆனால் வீட்டில் போய் பசங்கக்கிட்டேயோ பொண்டாட்டியோ கொடுத்து எவ்வளோ வந்திருக்குன்னு பார்க்கும்போது தான் அவங்களுக்கு வந்து பணம் வரல, நம்ம ஏமாற்றப்பட்டிருக்கோம் அப்படின்றது தெரியுது. இன்றைக்கி பல சூப்பர் மார்க்கெட்களில் பல பல ஷாப்பிங் காம்ப்ளெக்ஸு, சினிமா தேட்டரு, இங்கெல்லாம் போய் நீங்கள் ஒரு பொருள் வாங்கணும்னா முதல்ல பணத்தை கெட்டிட்டு அப்புறம் பொருளை வாங்குன்னு சொல்கிறான். நம்மளை எவ்வளோ கேவலப்படுத்துகிறான். அவங்ககிட்ட போயிட்டு 20 ரூபா பொருளுக்கு 80 ரூபா, 100 ரூபா, 150 ரூபான்னு கொடுத்து நம்ம ஏமாந்துட்டு வரோம். ஆனால் நம்மளை நம்பி ரோட்டோரமாக பிளாட்ஃபார்மில் 5க்கும் 10க்கும் 100க்கும் 200க்கும் கஷ்டப்படுற சில பேரை நம்ம ஏமாத்துறோம். இது எவ்வளோ பெரிய தப்பு. இனி வாழ்க்கையில் அந்த பெரிய மனுஷன் பழம் வாங்கக்கூடிய ஒவ்வொருத்தனையும் அந்த மனுஷன் சந்தேகப்படுவான்ல. இதை மாதிரி பல பேர் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. தயவு செய்து சொல்கிறேன், நீ ஒருத்தனை ஏமாற்றணும் அப்படின்னா உன்னால் முடிஞ்சால் பெரிய பெரிய மாலுக்கு போ, என்ன பில் போட்டால் தான் பொருள் தருவேன்னு சொல்கிறான் பார்த்தியா, அவனை ஏமாற்று. ஓனரே தெரியாமல் எத்தனையோ பேர் நம்ம கேட்ட பொருளை ஒன்று நம்மகிட்ட ஒன்று அனுப்புகிறான் பார்த்தியா, அவனை ஏமாற்று. ஆனால் நம்மளை நம்பி நம்ம கூடவே பயணிக்கிற, நம்ம வீட்டு வாசல்ல வியாபாரம் பண்ணிக்கிட்டு இருக்க சின்ன சின்ன வியாபாரிகளை ஏமாற்றி அவங்களுடைய பாவத்தில் விழாதீங்க. ஒரு பெரிய மனுஷன், ஒரு அப்பா ஸ்தானத்தில் ஒரு மனுஷன் அழும்போது பார்க்கும்போது ரொம்ப கஷ்டமாகி போச்சு, புரியுதுங்களா? தயவு செய்து ரோட்டோர வியாபாரிகளை மதிய கற்றுக்கங்க. அவங்களுக்கு நீங்கள் கொடுக்குற 5, 10, இந்த 500 இதுதான் வந்து பிஸ்னஸ்ஸு. இதில் லாபம் பார்த்தா அவங்க சம்பாதிக்கணும், சாப்பிடணும், குடும்பத்தை ஓட்டணும், வாடகை கட்டணும், ஃபீஸ் கட்டணும், இஎம்ஐ கட்டணும், இந்த மாதிரி பல பிரச்சனைகள் இருக்குது.